ரிஷபராசி என்பர்களே, குரு பெயர்ச்சி எவ்வாறாக இருக்கிறது? இடப்பெயர்ச்சி ஏற்படலாம். ஜென்மகுருன்னா ராம ஜென்ம வனத்தில்னா இடப்பெயர்ச்சி, அதனால் ஒரு சரித்திரம் வரும். நமக்கு இருக்கிற பொறுப்புகள், பதவிகள், அந்தஸ்துகள் சில இடங்களில் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஜென்மகுருவில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒன்றும் தன பின்னடைவுலாம் ஒன்றும் கிடையாது. எதிர்பார்க்கிறத விட அதிகமான வருமானங்கள் வருங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எதிர்பார்க்கிறத விட அதிகமாக வருங்கிற வாய்ப்பு இல்லை. ஆனால் நிரந்தரமான ஏற்கனவே இருந்த வருமானங்களுக்கு குறைபாடு ஏற்படாது. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாற்றம் முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பில்லை, அதற்கு வாய்ப்பில்லை. நான் ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருக்கேன், இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், அந்த தொழில் எனக்கு சிறந்த ஒரு பலனை தருமா? தாராளமாக தரும். பொதுவாக இந்த குரு பயிற்சி ஜென்ம குருங்கிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியான சில விதமான அலைச்சல், தேவையில்லாத வந்து உடல் வலிமை குறையிறது, மன வலிமை குறையிறது, இது நீங்களே உங்களுக்குள்ளேயே இருக்க நீ உணருவீங்க. நல்ல மகான்களை சந்திக்கிறது, திரும்ப வந்து பெரிய குருமார்களை சந்திக்கிறது, தன்னுடைய தனக்கு யாரெல்லாம் குருவோ அவங்கள சந்தி ஒரு சந்திக்கிறது ஒரு நல்ல விசேஷம். அதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்கு உண்டு. குடுக்கல் வாங்கல் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. எங்கே இருந்தாலும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை மற்றது இந்த மாதிரியான கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். குடுக்கல் வாங்கல்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கேஷ் அண்ட் கேரி அப்படிங்கிறதா நல்லது. கிரெடிட் செய்கிற கிரெ கிரெடிட்டில் இருக்கக்கூடிய நிறைய இது தொழில் நண்பர்கள்லாம் இருக்கீங்கன்னா கிரெடிட்டை கொஞ்சம் குறைச்சிங்க. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக அமைகிறது என்பதை காண்போம். குரு பெயர்ச்சி என்று மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மத்தியானம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு மேச ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வரப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வந்த பிறகு ரிஷபராசியில் ஒரு வருட காலங்கள் ஏறத்தாழ ஒரு வருடம் பதினஞ்சு நாளுக்கு மேலே அவர் இருக்கார். அடுத்த வருடம் பதினாலாம் தேதி மே முடிய அங்கே தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி முடிய கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சி எண்பது நாட்கள் பகவான் குரு ரிஷபராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வாறான பலன்கள்லாம் நாட்டுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நாமெல்லாம் எல்லாம் ஆர்வம் ஆர்வமாக ஆவலோடு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பகவான் இந்த பயிற்சி எப்படி சிறப்பானதுங்கிறத பற்றும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். காரணம், பகவான் குரு இயல்பாக நம்ம இறைவன் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தினா அந்த குரு பகவான் தலைமை அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு. அந்த தலைமைங்கிற ஒரு பொறுப்புக்கு குரு தட்சிணாமூர்த்தியா இல்லை நவகிரகத்தில் உள்ள குருவாங்கிற வந்து சின்ன ஒரு பேதம் போயிட்டே இருக்குது. ஆனாலும் எல்லாத்துக்கும் தாண்டி பகவான் பரமேஸ்வரனே குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகும்பொழுது ரிஷபராசி இன்னொரு குரு, அதாவது தேவகுருன்னா குரு பகவான், அசுரகுருனா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபம் அப்படிங்கிறது யாருக்கு? ரிஷபம்னாலே காளைன்னு பேர். காளைங்கிறது யாருடைய வாகனம்னா சிவபெருமான், நந்தியம்பெருமான் தான் காளை. அதனால் இந்த ரிஷபராசிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு ராசி உண்டு, ரிஷபமும் உண்டு, துலாமும் உண்டு. ஆனால் துலாத்தை காட்டிலும் ரிஷபத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அந்த ரிஷபம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த அடிப்படையில் ரிஷபராசிக்கு பகவான் குரு வர்றதுனால தேவகுருவும் அசுரகுரு வீட்டுக்கு போகிறதுனால அசுரகுருவும் இணைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சியில் இருக்குது. ஆகவே இது சிறப்பான ஒரு குரு பயிற்சியாக நாம் கருதலாம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் மற்ற இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் குரு பயிற்சியினால் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குரு பகவான் நிச்சயமாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். ஆகையினால் குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுப்பார். இது ஒரு பக்கம் அது பகை அப்படிங்கிற மாதிரி குருவுக்கு சுக்கிரன் பகை இல்லைங்களா, குரு பகவான் ரிஷபத்தில் பண்ண பகை இல்லையா, இப்படிங்கிற வந்து பேதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா ஜோதிடம் எப்படி பார்க்குறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஜோதிடத்துடைய பலன்களும் ஜோதிடத்திற்கு தகுந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இது பகை பகை இல்லையா, பகைதானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வேண்டாம். ரிஷபம் அப்படிங்கிறது சிறந்த ஒரு அற்புதமான, ஏன்னா சரளக்கணத்துலேருந்து சிரளக்கணத்துக்கு போகிற சிரம்னா சிரமாக இருந்து அவர் நமக்கு ஒரு அனுகிரகத்தை அருள் புரியறதுக்கு காத்துட்ருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அவர் விசேஷமாக குரு பகவான் இந்த வருடம் குரோதி வருடம். அது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நிறைய பயமுறுத்தல் இருக்குது. குரோதம்னா பகை, விரோதம் இப்படிங்கிற மாதிரியான யுத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அற்புதமான ஒரு நிலையில் நமக்கு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுவது இது என்னை பொறுத்த அளவில் என்னுடைய கருத்தை நான் நான் சொல்லக்கூடிய ம என்னுடைய க ன்னு சொல்லப்போனால் என்னை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும் பொதுவாகவே மக்களுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். அதைத்தான் இப்பயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த வருடம் முடிய ஓராண்டு காலத்துக்கு மேலாக குரு பகவான் இங்கே வீற்றிருக்கிறார். அவருடைய பலன்கள் பூரணமாக எல்லா நாட்டு மக்களுக்கு சகலமும். ஏன்னா குரு என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் பொறுப்புகள் ஏற்படுத்தக்கூடியவர். இந்த பொறுப்புகள்லாம் என்ன, நல்ல அரசாங்கம் அமையணும், நல்ல ஆட்சியாளர்கள் அமையணும், நல்ல மனோபக்குவம் உள்ள ஆட்சியாளர்கள் அமையணும், மக்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும், கேட்டது கிடைக்கணும், பொருளாதார மேம்பாடு அதிகமாக இருக்கணும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்கள் வந்து சௌக்கியம் அடைவாங்க. இதெல்லாம் தருவாரா? நிச்சயமாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், தங்கம் அப்படியே ஏறிட்டே போகுது. தங்கத்தோட விலை குறையணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதெல்லாம் தங்கத்துக்கு அதிபதி பகவான் குரு தான். அதனால் அவர் குறையணும் இல்லையா? ஏன்னா வெள்ளி தங்கம் ஏறும்போது வெள்ளியும் ஏறும். வெள்ளிக்கு சுக்கிரன் அதிபதி. ஆக சுக்கிரன் வீட்டுக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தங்கம் வந்து இறங்குமுகமாக இருந்தால் சராசரி மக்கள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இருக்குமா இந்த ஆண்டு? கண்டிப்பாக ஒரு எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கான இறங்க இறக்கமும் உண்டு. ஆனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாதம்தான் ஒன்றாந்தேதி போகிறார். போகிற அன்றைக்கே நமக்கு அதை பார்க்க மாட்டார். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அதுக்கான இறக்கத்தை அவர் தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம். அப்புறம் நல்ல மழை பெய்யணும் இல்லையா? நல்ல மழை பெய்யுமா? சரி, நாட்டில் சுபிட்சம் ஏற்படணும்னா மழை இருந்தால் மழை இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். நீர்வளம் பெருகணும். நீர்வளம் பெருகிறதுக்கான வாய்ப்பை அவர் தருவாரா? கண்டிப்பாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நல்ல விசேஷமாக அங்கே வந்து உட்கார வேண்டிய சுக்கிர பகவான் அதற்கான ஒரு இவர் தான். ஆகையினால அந்த இடத்துல சு குரு உட்கார்றது விசேஷம். அப்படி குரு உட்காரும்போது அவருடைய பார்வை மூன்று பார்வைகள் உண்டு. கன்னி ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். கன்னிங்கிறது கன்னி ராசிக்காரர்களை குரு பார்வை, திரும்ப விருச்சிக ராசி என்பர்களை பார்ப்பது, திரும்ப மகர ராசி என்பர்களை பார்ப்பது. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகரத்தை பார்க்கறதுனால விசேஷம், விருச்சிகத்தை பார்க்கறது விசேஷம், அதற்கடுத்தது கன்னியை பார்க்கறது விசேஷம். இதில் மூணு ராசிகள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கும்போது குரு பகவானுக்கான ஒரு சூழலை நம்ம அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய சில அனுகிரகங்கள் வாங்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு அதிகமான நம்ம வழிபாடுகள் அதிகரிக்கணும். அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடுகளை அதிகரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீன ராசியில் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் இருக்கும்போது பூரட்டாதி சொந்தக்காரர் வந்து பகவான் குரு மீனராசிக்கும் சொந்தர். அவர் மீனராசிக்கு இருக்கும்போது என்ன ஆகிடும்? இயல்பாக அவருடைய மூணாம் இடத்துக்கு, மீனராசியிலேருந்து மூணாம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த மூணு ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்குங்கிறத நாம் தெளிவாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த மூணு ராசி, ஏன்னா குருவோட நட்சத்திரமே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. ஆகையால் குரு பகவான் நம்ம வந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஆகையால் இந்த மூணு ராசிக்காரர்கள் குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசி உண்டு. அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துளாராசி உண்டு. நான்காம் மாதம் வந்து விருச்சிக ராசி உண்டு.
புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள்னு உண்டு, மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு நாம் வந்து எச்சரிப்போம், கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷத்தை கொடுப்போம். இதுதான் உண்மை. ஆகினால இந்த தெளிவை நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குரு பகவான் இதெல்லாம் நாளைக்கு செய்ய போகிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகள். அப்போ நாட்டு மக்கள், நாட்டு ராஜாக்கள்லாம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக அந்த நாட்டு ராஜாக்களுக்கான சிறந்த ஒரு பலனை தாராளமாக தரணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளராக இருப்பாங்க. நிறைய நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்காக சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சிந்தனைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அது இந்த குரு பகவான் பூர்ணமாக தருவார். தங்க விலை குறையும்ட்டு பொருளாதார மேம்பாடு இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டியதெல்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெய்யும் பொழுது விவசாயம் சிறக்கும். அப்போ விவசாயத்தில் இருக்க அந்த விளைபொருள்கள், தானியங்கள் மற்றதெல்லாம் சிறப்பாக அமைக்கணும். தங்க விலை குறைஞ்சதுனால எல்லாமே குறையும். நாட்டு மக்களுக்கு சுபிட்சம், பணப்புழக்கம் சரியாக இருக்கணும். அந்த பணப்புழக்கம்லாம் சரியாக இருக்குமா? ஏன்னா குரோதி வருடங்கிறது ஒரு பயமுறுத்துகிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால திரும்ப இந்த குரு பயிற்சியாவது சிறப்பாக இருக்குமாங்கிறது எல்லோரும் கேட்குறது. அது தாராளமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நாட்டு மக்களுக்கு சிறந்த பலனை தரும்னு சொல்லி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்போ பார்ப்போமா? ரிஷபராசி என்பர்களே, குரு பயிற்சி எவ்வாறாக இருக்கிறது? உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. குரு பகவான் ஜென்ம குருவாக வரார். இதனால் வரல விரய குருவாக இருந்தார். இப்போ ரிஷபராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது விரயம்னு வந்தது, அதாவது மேஷத்தில் இருக்கும் பொழுது. இப்போ மேஷத்திலிருந்து மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு இப்போ நமக்கு வந்து குரு பகவான் ஜென்ம குருவாக வரார். இப்போ ஜென்ம குரு நல்லதா, விரய குரு நல்லதா? விரய குருன்னா பொருளாதார விரயங்கள். இப்போ ஜென்ம குருன்னா அலைச்சல், அதிகமான வேலை செய்கிறது, அந்த வேலைக்கான விழுக்காடுகள், அந்த வேலைக்கான வருமானங்கள் குறையிறது. இது யதார்த்தம். இதை இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நியாயமாக இப்போ வந்து ஒரு பயிற்சி ஆனோன்னே இந்த பயிற்சினால நமக்கு என்ன பெனிஃபிட்டு? ஜென்ம குருன்னு சொல்லிட்டீங்களே, ஜென்ம குருன்னா நமக்கு சங்கடம் கொடுக்குமா? சே நமக்கு வந்து சில ச அசௌரிய குறைவாறு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இடப்பெயர்ச்சி ஏற்படலாம். ஜென்ம குருன்னா ராம ஜென்ம வனத்தில் இடப்பெயர்ச்சி, அதனால் ஒரு சரித்திரம் வரும். அந்த இடப்பெயர்ச்சி என்ன, நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுமா, இல்லை நான் ஊர் மாற முடியுமா, ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் இடம் மாற முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம் இல்லையா? இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலனை நாங்கள் என்ன சொல்லுவோம், ஜென்மத்தில் வரும்போது ஒரு இடமாற்றம் ஏற்படும், பணி மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறது வழக்கம். ஏற்பட்டு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அதற்கு பதில் இல்லை. ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற ரூம்லேருந்து அடுத்த ரூம் ஷிஃப்ட் ஆகலாம், இந்த சீட்லேருந்து அடுத்த ஷீ சீட்டு ஷிஃப்ட் ஆகலாம். இந்த ஷிஃப்ட் ஆகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இதெல்லாம் இந்த மாதிரியான ஜென்ம குருவில் தான் பண்ணுவார். அப்போ ஜென்ம குருவில் பண்ணுறது நல்லதா கெட்டதா அப்படின்னா கெடுதல் இல்லை, நல்லது தான். அந்த நல்லதுங்கும்பொழுது நாம் ஏற்கனவே பழகிட்டு வந்த சீட்டில் இன்னொரு சீட்டுக்கு போகிறோம். நீங்கள் அந்த ஊருக்கு போங்க, ஒரு டிபுடேஷன் ஒர்க்காக இருக்கலாம், பனிஷ்மெண்ட் இருக்காது, டெபுடேஷனாக இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தனியார் துறையாக இருக்கலாம், இல்லை அரசு துறையாக இருக்கலாம். தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க, வேறு டிபார்ட்மெண்ட் பாருங்கன்னு சொல்லலாம். இதற்கான வாய்ப்புகளை தான் இடமாற்றம்னு சொன்னோம். ஒரே உடனே மாறிட்டு போயிடணும், வீடே மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு இருக்கிற பொறுப்புகள், பதவிகள், அந்தஸ்துகள் சில இடங்களில் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஜென்மகுருவில் நடக்கும். அது இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஆட்களுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய கிரகநிலைக்கு தகுந்த மாறும். இதுதான் உண்மை. அப்போ நமக்கு இதுவரையில் இருந்த பொறுப்புகள், நீ இந்த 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 இன்சார்ஜில் இருந்த இந்த இன்சார்ஜ் இதுக்கு போய் மாறிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால நமக்கு வந்து லாஸாக இல்லை ப்ராஃபிட்டாக அப்படின்னா லோன் லாஸ் நோ கெயின். அதில் ஒன்றும் அதனால ஒன்றும் நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு அந்த இடப்பெயர்ச்சியை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும், வேறு வழி இல்லை, நோ அதர் வே. அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அதுதான் தரும். அப்போ வேறு ஜென்மகுரு எதுவும் தராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒன்றும் தன பின்னடைவுலாம் ஒன்றும் கிடையாது. எதிர்பார்க்கிறத விட அதிகமான வருமானங்கள் வருங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எதிர்பார்க்கிறத விட அதிகமாக வருங்கிற வாய்ப்பு இல்லை. ஆனால் நிரந்தரமான ஏற்கனவே இருந்த வருமானங்களுக்கு குறைபாடு ஏற்படாது. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாற்றம் முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு இல்லை, அதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம இயல்பாக வழக்கமாக ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதை பண்ணலாம். அதனால் எந்த விதமான இடையூறுகளும் வராது, குழப்பங்கள் வேண்டாம். குரு பகவான் அங்கே இருக்கிறதுனால தன் பெற்ற குழந்தைகள்னால இன்னும் கொஞ்சம் ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, புத்திர காரகன். அப்போ புத்திர காரகன் ஐந்தாம் வீட்டில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீடு என்பது கன்னி. அந்த கன்னிங்கிறது புத்திரஸ்தானத்தை குறிக்கிற இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தான் பெற்ற குழந்தைகள்னால தான் ஆதாயத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தான் பெற்ற குழந்தைகளுக்கு நாம் சில விதமான கடமைகள் செய்ய வேண்டிய கடை, நல்ல படிப்புக்கு வைக்கிறது, நல்ல வேலை வாங்கி கொடுக்கறது, திருமண காலகட்டத்தில் திருமணம் செய்வது, இதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பசங்களுக்கு இதெல்லாம் பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்பு. காரணம் ரெண்டுமே அவர் தேவகுரு அசுரகுருன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் போய் அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தான் ரிஷபத்தில் போய் உட்கார்றார். இப்போ இந்த ரிஷபத்தில் உட்காரும்போது செவ்வாயும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சேரக்கூடிய வாய்ப்புகளை உருவாயிடும். வேறு குரு உட்காரும்போது செவ்வாய் எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அங்கே வந்து உட்காருவார். அந்த காலகட்டத்தில் பூமி சம்பந்தமான ஆதாயங்கள், பூமி சம்பந்தமான பிரிவுகள், பூமி பூமி சம்பந்தமான நம்ம எடுக்க வேண்டிய முடிவுகள்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் யதார்த்தமான உண்மை. இப்போ நம்ம மேலிருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே அந்த வாய்ப்புகளை உருவாகும். இதெல்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். இப்போ விவசாய பணியில் இருக்கிற எனக்கு விவசாயம் எப்படி இருக்கேன், தாராளமாக நல்லாயிருக்கும், எந்த குறையும் இல்லை. ஏன்னா செவ்வாய் சேரப்போறாரு, விவசாயத்துக்கு வேண்டியவர், சாதகமான பலன் இருக்கும். நான் ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருக்கேன், இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், அந்த தொழில் எனக்கு சிறப்பான சிறந்த ஒரு பலனை தருமா? தாராளமாக தரும்.
சரி, ஜென்ம குருன்னு சொன்னீங்க, அதில் ஏதாவது சிக்கல், அதனால் நம்ம வந்து அவ அவஸ்தைகள் பெறுவோமா அப்படின்னா, ஜென்மகுரு இந்த இடமாற்றம் மட்டும்தான், மனமாற்றம் மட்டும்தான், மனசில் இருக்கக்கூடிய சில அழுத்தங்கள் தான். இதனால் நீங்கள் குறைபாடு இருக்காது, பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த மாதிரியான ஒரு சூழலில் இங்கேயும் குரு வந்து ஜென்ம குருவாக இருந்து குரு தசையும் உங்களுக்கு அங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து சூரிய தசையில் ஆரம்பிச்சிருப்பாங்க. குரு தசை ஒரு மிடில் ஆஃப் the ஏஜில் வரும். மிடில் ஆஃப் the ஏஜ்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டியில் வரும் அவங்க. அதேமாதிரி ரோகிணி நட்சத்திரத்துக்கு மிடில் ஆஃப் the ஏஜில் வரும். திரும்ப மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் இருபத்தஞ்சி வயசுலேயே வந்துடுற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் குரு பகவான் சாதகமாக இருக்கிறான்னு நீங்கள் அங்கே கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சரியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். பொதுவாக இந்த குரு பயிற்சி ஜென்ம குருங்கிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியான சில விதமான அலைச்சல், தேவையில்லாத வந்து உடல் வலிமை குறையிறது, மன வலிமை குறையிறது, இது நீங்களே உங்களுக்குள்ளேயே இருக்க நீ உணருவீங்க. இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் வியாழக்கிழமை குரு பகவானை ஒரு தீபம் ஏற்றலாம், நல்ல பழக்கம். அது முடிஞ்சால் செய்யுங்க, முடியாத பட்சத்தில் தப்பு இல்லை, எப்போ முடியுதோ அப்போ செய்யுங்க. நல்ல மகான்களை சந்திக்கிறது, திரும்ப வந்து பெரிய குருமார்களை சந்திக்கிறது, தன்னுடைய தனக்கு யாரெல்லாம் குருவோ அவங்கள சந்தி ஒரு சந்திக்கிறது ஒரு நல்ல விசேஷம். அதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்கு உண்டு, அதை நீங்கள் செய்யலாம். அப்புறம் அரசு சார்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு உயர் அதிகாரி இருக்கிறவங்க, அவங்களோட மியூச்சுவலாக அவங்களுக்கும் உங்களோட சபார்டினேட்ஸ் இருக்கிற சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படலாம். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பொறு பொருட்படுத்தாதீங்க. அதனால் இருக்கக்கூடிய பின்னடைவுகள் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஆகினால் அது அவர் அவர் ஹையர் அத்தாரிட்டியாகவும் இருக்கலாம், அல்லது அவரோட கீழே ஒரு சபார்டினேட்ஸாக இருக்கலாம். அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் வார்த்தை சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையினால் இருக்கக்கூடிய சின்ன இடையூறுகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய அவசியம் இருக்கும். உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருமா? ஜென்மம்னாலே உடல் தான். ஆகினால் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதில் சின்ன உபாதைகள் இருக்கும். அந்த உபாதைகளால் பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன சீசனல் ச டிசீஸ் தான், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. பேக் பெயின் இருக்கும், நெக் பெயின் இருக்கும், இதை மாதிரியான ஒரு சூழல் தான். இதை நம்ம வந்து எந்த காலகட்டத்திலையும் பெருசாக எடுத்துக்கினா அந்த ஜென்மத்தினால நமக்கு எதாவது இடைஞ்சல் வரும்ன்ற மாதிரிலாம் இல்லை. குடுக்கல் வாங்கல் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. எங்கே இருந்தாலும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை மற்றது இந்த மாதிரியான கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். குடுக்கல் வாங்கலில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கேஷ் அண்ட் கேரி அப்படிங்கிறதா நல்லது. கிரெடிட் செய்கிற கிரெ கிரெடிட்டில் இருக்கக்கூடிய நிறைய இது தொழில் நண்பர்கள்லாம் இருக்கீங்கன்னா கிரெடிட்டை கொஞ்சம் குறைச்சிங்க. நீங்கள் கடன் வாங்குறதும் உங்களுக்கு கடன் கொடுப்பதும் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. ஏன்னா பண நெருக்கடிகள்ங்கிறது தவிர்க்க முடியாமல் போகும். அந்த பண நெருக்கடியினால் நம்ம சில சங்கடங்களையும் மன வலிமையை குறையிறதுனால உடல் வலிமை குறையும். அந்த உடல் வலிமை குறைஞ்சின்னா நமக்கு சில சிக்கல்கள் வரும். அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது சில ஜென்மகுரு வரும்பொழுது நாங்கள் எங்கள் ஜோசியர்லாம் இப்படி தான் சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து ஒரு யதார்த்தமாக எடுத்துகிட்டு போயிடணும். டேக் it easy அப்படிங்கிற எடுத்துகிட்டு போயிடணும். இப்போ குரு பயிற்சிங்கனால நாங்கள் முழுமையாக வந்து ஜென்மகுருன்னு சொல்லிட்டாரு, அதனால் நாங்கள் வந்து உடல் பாதிச்சிடும் அந்த மாதிரிங்கிற மாதிரியான ஒரு கற்பனைக்கு நீங்கள் போகாதீங்க. எளிமையாக எடுத்துங்க. ஆனால் அந்த ஜென்மகுருங்கிறது சின்ன சின்ன இடைச்சேர்க்கல்களை கொடுக்கத்தான் செய்யும். அதை கண்டு பயப்பட வேண்டாம். அதற்கு மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் சௌக்கியமாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ரிஷபராசிக்கு சனி பகவான் பத்தாம் வீட்டில் பிரமாதமான நிலையில் இருக்கிறார், தப்பையில் இருக்கலாம். அதுக்கடுத்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மற்ற கிரகங்கள்லாம் நல்ல நிலையில் வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் அனுகூலம். மாதம் மாதம் நாங்கள் ராசி பலன் சொல்லும்போது இந்த குரு பயிற்சியும் தொடரும்.
அதில் மிக இது டச் பண்ணி தான் சொல்லுவோம். நல்ல வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த தொடர்ந்து எங்களுடைய ராசி பலனை பார்க்கும்போது மாதா மாதம் சொல்லும்போது இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கும்பொழுது மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லி தான் சொல்லுவோம். ஆக இந்த குரு பெயர்ச்சியினால் இருக்கக்கூடிய நாட்டில் சுபிட்சம் ஏற்படும். ரிஷபராசி என்பவர்கள் ஜென்ம குருவாக இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த ஒரு தர்ம காரியங்களை செய்ய முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு தர்ம காரியங்களை பண்ணுங்கள். ஆலய திருப்பணிகள்லாம் பண்ணுறது விசேஷம். பொருளாதாரம் இருந்தால் அது பண்ணுறது ஜென்மத்தில் இருக்கும்போது தான் பண்ணுவாங்க. அது பண்ணுறது விசேஷம். பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா பண்ணுங்க. ஆக ஆரோக்கியத்தில் ஒன்று, தான் பெற்ற குழந்தைகளுக்கான மேல் படிப்பாக இருக்காலும் சரி, திருமணமாக இருந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒரு பெற்றோர்கள் செய்யணும். அதேமாதிரி அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கும். உறவு முறையில் சகோதர சகோதரன்னு ஒற்றுமைகள் நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் குறையில்லை. இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சினால் கிடைக்கக்கூடியது. எனக்கு வந்து குரு பெயர்ச்சி ஆனோன்னா ஒரு வருட பலன் இது. இது ஒரு வருட பலன் அப்படின்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய டென் மினிட்ஸ் தான் அதிகமாக கொடுக்குறோம். அந்த டென் மினிட்ஸில் எல்லாத்தையுமே பேச முடியுமா? இல்லை, மாதம் மாதம் கொடுக்கும்போது நாங்கள் அந்த குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கும்போது என்னென்ன கொடுப்பாருங்கிற ஒவ்வொரு மாத பலன்லையும் நாங்கள் கண்டிப்பாக இதை நம்ம சொல்லி தான் செய்வோம். ஆகவே இந்த குரு பயிற்சி சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை பரிபூர்ணமாக நம்பலாம். அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஜென்ம குருங்கிறது அச்சம் வேண்டாம். ஜென்ம குருங்கிறது உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கும். இவ்வளோ தான் இடமாற்றம் ஏற்படும். அதே மாதிரி நம்ம இடமாற்றமோ இல்லை வந்து பதவி மாற்றமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்கக்கூடியதை நாம் வந்து கவனமாக கையாளணும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.